ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்கு கிறிஸ்பி சேப்பங்கிழங்கு ஃப்ரையும் கீரை கடைசலும் தாங்க செஞ்சுருக்கோம். இன்றைக்கி கிறிஸ்பியான இந்த சேப்பங்கிழங்கு ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதை வந்து சேப்பங்கிழங்கு வாஷ் பண்ணி 2 சவுண்டுக்கு வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்துருவோம். இது வந்து சிறுக்கீரை இன்றைக்கி கடைசலுக்கு எடுத்துருக்கோங்க. அதையும் வாஷ் பண்ணி ரெடி பண்ணிவிடுவோம். அதுக்கு வந்து பாசிப்பருப்பில் வெங்காயம், தக்காளி, ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்து மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுடுவோம். இது வந்து நம்ம வேக வச்சு எடுத்த சேப்பங்கிழங்கு. அதை முதல்ல ஒரு அரிசி மாவில் வந்து ஒரு கோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள் உப்பு போட்டு சும்மா ஒரு தண்ணி ஒரு 2லேருந்து 3 ட்ராப்ஸ் அளவுக்கு தெளித்து பிசைஞ்சு வச்சுடுவோம். இப்போ இது நான்ஸ்டிக் தவாவில் இந்த சேப்பங்கிழங்கை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு போட்டுருவோங்க. இது நல்லா ஹையில் வச்சிட்டிங்கன்னா ஒரு 5 to 10 மினிட்ஸில் ஒரு பக்கம் நல்லா ரோஸ்ட் ஆகிடும். அப்புறம் திருப்பி போட்டு ஒரு ஃப்ரை பண்ண வேண்டியதான். இந்த கீரையும் நல்லா கட் பண்ணி நம்ம வந்து எண்ணெயில் வதக்கிறோம். பார்த்திங்களா, கிறிஸ்பாயிடுச்சு ஒரு சைடு. திருப்பி இன்னொரு பக்கம் போட்டு இதே மாதிரி கிறிஸ்பாக ஃப்ரை பண்ண வேண்டியதுதான். நல்லா ஹையில் வச்சு ஃப்ரை பண்ணிட்டிங்கன்னா சீக்கிரமே ஃப்ரை ஆகிடும். கீரையும் ரெடி ஆகிடுச்சு பார்த்திங்களா. இப்போ கீரையில் கொஞ்சோண்டு பருப்பு தண்ணி ஊற்றிட்டு நம்ம இது கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். கடைஞ்சதுக்கப்புறம் நம்ம பருப்பு சேர்த்துட்டோன்னா கீரை கடைசல் ரெடி. உங்கள் பசங்களுக்கெலாம் யார் யாருக்குங்க இந்த கீரை கடைசல் ரொம்ப பிடிக்கும்? நீங்கள் கீரை கடைஞ்சி சாத்து கூட வந்து நெய் போட்டு கொடுத்து பாருங்களேன், ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி கீரையை வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக நம்ம கொடுத்தோன்னா அவங்க ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணிடலாங்களா? ரைஸு, கீரை, நம்ம சேப்பங்கிழங்கு ஃப்ரை, தயிர் சாதம், அப்புறம் வந்து ஃப்ரூட்ஸுக்கு இன்றைக்கி வந்து கோவா எடுத்திருக்கோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.